கோயிலை காப்போம், கோயில் உரிமையை மீட்போம் என்ற முழக்கத்தோடு திருச்சி நகரில் ஆன்மீக அமைப்புகளை ஒன்றிணைக்கும் விழா திருச்சி திருவானைக்காவல் சுமங்கலி மஹாலில் நடைபெற்றது. விழாவில் தமிழக கோயில் சொத்துக்களை பாதுகாப்பது குறித்து முன்னாள் போலீஸ் ஐஜி பொன் மாணிக்கவேல் சிறப்புரையாற்றினார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
கோயில்களுக்கு எப்படி பாதுகாப்பு இல்லை, இது மாதிரிலாம் எப்படி சொல்றீங்க நீங்க? கோயில்களுக்கு
இல்ல, கோயில்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா சார் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். தனிப்பட்ட ஒரு மனுஷன் என்கிட்ட விட்டுடுங்க. அவரை நான் ஏற்கனவே சார்ட்ட சொல்லி கூப்பிட விட்டேன். யாரோ ஒரு ஆள் சார், அவர் முகத்தை கூட நான் பார்த்ததில்லை, தெய்வ சத்தியம். மூணு பேரை பார்க்குறேன். ஒரு ஆளை கொஞ்சம் கொஞ்சம் நேரம் டிவியில் வர்றார், யூடியூப்ல வர்றார். அவர் என்ன சொல்றாரு சார், அவர் பேரு எல்லாம் அன்பே சேதுவா ஏதோ ஒரு சேனல். அந்த சேனல்ல ஒவ்வொரு கோயில கோயிலாக காட்டுறாரு. இடிஞ்சு தொங்குது, லிங்க ரோட்ல கிடக்குது சார். திருமுக்களுக்கு கூட்டி போங்க, கேவலம் சார். இதை பேசுனீங்கன்னா நார அடிச்சுடுவேன். என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது கோயில் இருக்கு, தொங்கி விழுகுது. இதுக்கெல்லாம் நீங்க புறணமைப்பு சொல்லி இந்த கோயிலோட இதெல்லாம் ஸ்டேட் ஆர்கியாலஜியில கொடுக்கறத விட்டுட்டு நான் பண்றேன்னு சொல்லி இந்த அறநிலைத்துறை என்ன செய்யறாங்க? அதுல எக்கச்சக்கமான கோடி சார் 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 பின்னாடி கோடிக்கணக்கான பணம் இருக்கு. மிஸ்டர் ஸ்டாலின் தானே சார் பேர் சொன்னீங்க யாரோ, அவர் கையில சிஎம் ஃபண்ட் இருக்கு, சிஎம் ஓட ஃபண்ட் இருக்கு. கவர்மெண்ட் கிராண்ட் எல்லாம் விட்டுருங்க, அவர் ஃபண்ட்ல மட்டும் நூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க டொனேஷன். அவர் பணம் இல்ல, டிஎம்கே பார்ட்டி பணம் இல்ல, அவருடைய ஃபாதர் மிஸ்டர் கருணாநிதி கொடுத்த ஃபண்ட் எல்லாம் கிடையாது, ஜெயலலிதா மேடம் கொடுத்த பணம் எல்லாம் கிடையாது, எல்லாம் பிரைவேட் ஆள் கொடுத்திருக்க பணம் நூறு கோடி போட்டு இல்லாம ஒரு தனி ஒரு பிசினஸ் மேன் மூணு மூணு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாம் கொடுத்த பணம் ஒரு பணம். அதுக்கடுத்து டெம்பிள் டெவலப்மெண்ட் மட்டும் எட்டு புள்ளி தொண்ணூத்தி மூணு கோடி. அப்புறம் டெம்பிள் டெவலப்மெண்ட் ரெனோவேஷன் ஃபண்ட் அது ஒரு எட்டு புள்ளி ஒன்பது கோடி. அப்புறம் சிஎம் ஃபண்ட் ஃபார் டெவலப்மெண்ட் அது ஒன்பது கோடியே எண்பத்தி மூணு ஃபண்டு, ஒன்பது கோடியே எண்பத்தி மூணு ஒன்பது கோடி எண்பத்தி மூணு லட்சம் இப்படின்னு சொல்லி ஒரு. அப்புறம் டூரிசம் டெவலப்மெண்ட் ஃபண்டு, ஆதி திராவிடர்கள் கோயிலை கட்டணுமா, இதெல்லாம் என்ன, அதை போட்டு அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு கோடி. அப்புறம் வில்லேஜ் கோயில் ஒண்ணு இருக்கான், அவங்களே பிரிக்கிறாங்க ரெண்டா, அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு கோடி பழனியில இருந்து கொடுக்குறாங்க. இது மாதிரி கோடிக்கணக்கான ஃபண்டு எக்கச்சக்கமா இருக்கு. கோயில்கள் தொங்கி தொங்கி உடஞ்சு தொங்குது, போய் ரத்த கண்ணீர் விடுறோம். ஆனா அதோட விளைவு தான் சார் இவங்களெல்லாம் சேர்க்கிறேன்.